வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஃப்ளவர் ஷோக்கு தான் வந்திருக்கோம். நாலாவது முறையாக ஃப்ளவர் ஷோ பண்றாங்க. அந்த ஃப்ளவர் ஷோ தான் இன்னைக்கு ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஃப்ளவர் ஷோ பாருங்க, எவ்வளவு அழகா அந்த இதுலயே இருக்கு பாருங்க, அழகழகா பண்ணியிருக்காங்க. உள்ள போய் எப்படி இருக்குன்னு நம்ம இப்ப பார்க்கலாங்க.
வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை செம்மொழி பூங்கால நடக்கிற சென்னை மலர் கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். Flower show two thousand twenty ஃபைவ்க்கு தான் வந்திருக்கோம். இது ஜனவரி ரெண்டுலேருந்து ஜனவரி பத்தொம்போது வரைக்கும் தொடர்ந்து பத்து நாட்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. செம்மொழி பூங்கா ஃபுல்லாக அந்த மலர்களால் அலங்கரித்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மலர்கள் தாங்க. கண்ணை பறிக்கிற வகையில் அவ்வளவு அழகாக இருக்குங்க. அதாவது தரையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் தான். அவ்வளோ ஃப்ளவர்ஸை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கங்க. எக்கச்சக்கமான ஃப்ளவர்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. அந்த தரையில் வந்து எங்கேயுமே நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே அழகழகான பூக்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய தொட்டிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே பசுமை நிறைஞ்சு இருக்குங்க. அது ஃபுல்லாக அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே பூக்களால் குட்டி குட்டி மலர்கள் தொட்டிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. இதுக்கு டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு இரநூறுபா, சின்ன பசங்களுக்கு நூறுரூபான்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவே அதிகம்தான். ஏன்னா அவ்வளோ அதிகமாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து பார்க்க முடியாது. இது பாருங்கள், ஃப்ளவர் ஷோன்னு சொல்லிட்டு ஃப்ளவரில் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து நாலாவது முறையாக நடத்துகிறாங்கங்க. ஃபஸ்ட்டு வாட்டி கலைவாணர் அரங்கத்தில் நடத்துனாங்க. அதுக்கடுத்த மூணு தடவையும் செம்மொழி பூங்கால தான் நடத்திட்டு இருக்காங்க. நான் இது நாலாவது முறையாக வரேன். நாலாவது மலர் கண்காட்சிக்கு ஒரு வாட்டி கூட நான் மிஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஷோவை ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல தான் போய் பார்க்க முடியும். இங்கே இவ்வளோ அழகான வந்து ஃப்ளவர் ஷோவை வந்து நம்ம சென்னையில் நடக்கும்போது எப்படிங்க மிஸ் பண்ண மனசு வரும்? அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ஷோ வந்து ஜூன் மூணு கலைஞரோட பிறந்த நாள் அன்னைக்கு தாங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து மூணே நாள் தான் வச்சுருந்தாங்க. அது வந்து ஏசி ரூமில் வச்சுருந்தாங்க. அப்படி இருந்து கூட வாடி போச்சு. ஏன்னா வந்து அந்த ஜூன் மாதம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறதால அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் போன வருடம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி வச்சுருந்தாங்க. பட் பிப்ரவரியில் வைக்கிறத விட இப்போ வந்து மார்கழி மாதத்தில் இதை வச்சுருக்கிறது ரொம்பவே சிறப்பு தாங்க. ஏன்னா மார்கழி மாதத்தில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த முறை சீக்கிரமாகவே வச்சுட்டாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இந்த மார்கழி பனிக்கு அதுவும் அந்த பூக்கள் எல்லாமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பதினெட்டு நாட்கள் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ சூழ்நிலை நல்லா இருக்குது, ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஃப்ள நான் போகும்பொழுது அழகாக ஃபுல்லாக தண்ணி ஊற்றி இது பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே தொட்டால் அப்படியே ஃப்ளவரில் வந்து அப்படியே தண்ணி மேலே இருக்குது. அதுவும் இல்லாமல் பனிப்பொழிவும் இருந்துச்சு. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருந்தது. ஃப்ளவர்ஸ் நிறைய தொட்டிகளை வந்து இங்கே வந்து இறக்கியிருக்காங்க. ரோஜா, சல் சால்வியா, செவ்வந்தி, அப்புறம் சாமந்தி, இந்த மாதிரி சொல்லிட்டு எக்கச்சக்கமான நித்திய கல்யாணி பூ, அந்த மாதிரி சொல்லி பெட்டோனியா, அப்புறம் கேலண்டுலான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃப்ளவர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த பூக்களை எதுவுமே தொட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் தொட்டு பார்க்காம இருக்கவே முடியல. ஏன்னா அந்தளவுக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகழகாக அழகழகாக இருக்குது. அதே மாதிரி அந்த செம்பருத்தி பூலாம் வந்து சின்ன செம்பருத்தி இல்லை, பெரிய செம்பருத்தி எல்லாமே உள்ளே நல்லா கலர் கலர் கலராக இருந்தது. அதை பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது அந்த இடத்துக்குலாம் உள்ளே போக முடியாது. அதனால் இங்கேருந்தே நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸு, மலர் தொட்டிகள், செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதுன்னு சொன்னாலே, அதாவது இந்த செம்மொழி பூங்கா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பசுமை நிறைந்த இடம், அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபுல் அண்ட் ஃபுல் மலர்களாலே அலங்கரிக்கப்பட்டு ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்க. பட் டிக்கெட் ப்ரைஸ் தாங்க ரொம்ப அதிகம், டூ ஹண்ட்ரட். போன வாட்டி வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கும் போது ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுருந்தாங்க. லாஸ்ட் டைம் மட்டும் செகண்ட் டைமும் ஃபிஃப்டி, தேர்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ வச்சதால் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கினாங்க. பட் இந்த முறை டூ ஹண்ட்ரட்ன்றது ரொம்ப அதிகம்தான். ஏன்னா வந்து ஏழை எளிய மக்கள்லாம் வரத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சீக்கிரமாக இதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் குறைச்சிங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்க. ஏன்னா நான் வரும்பொழுது நிறைய மக்கள் இல்லை. ஏன்னா அதிகமாக இருக்கிறதால இது பண்ணியிருக்காங்க, வரத்துக்கு யோசிக்கிறாங்க போல். ஸோ முடிஞ்ச அளவு அரசாங்கம் வந்து அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒன் ஃபிஃப்டி இருந்தால் கூட வரு பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். டூ ஹண்ட்ரது ரொம்ப ஹை தான். இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் தான். ஸ்கேனரும் வச்சுருக்காங்க. அந்த செடியை பற்றி நமக்கு தெரியணுன்னா ஸ்கேன் பயன்படுத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது சால்வியா.
ஸோ அதை ஸ்கேன் பண்ணியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர்ஸ் தாங்க இருந்தது. நான் போகும்பொழுது மணி வந்து ஃபைவ் தேர்ட்டிங்க. ஸோ என்ன ஒரு பிரச்சனைனா, நான் போன உடனேயே வந்து இதுக்கு டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா நைன் டு சிக்ஸு தாங்க. Last time nine to seven சொல்லியிருந்தாங்க. ஸோ செவன் வரைக்கும் இருக்கே அப்படின்றதுக்காக நான் போயிட்டேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சாமந்தி. நான் போன உடனே சீக்கிரமே வந்து எனக்கு இருட்டிடுச்சு. அதனால் ஃப்ளவர்ஸ்லாம் இன்னும் இப்போ வெளிச்சமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளிச்சம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஸோ என்னால் சரியாகவே பார்க்கவே முடியலை. ஏன்னா நான் ஃபைவ் தேர்ட்டிக்கு போனேன், சிக்ஸ் ஓ கிளாக் மூடிட்டாங்க. ஸோ நீங்கள் வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விசில் ஊதிட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க. ஏன்னா இதை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக டூ ஹவர்ஸ்க்கு மேலே தான் ஆகும். ஏன்னா நம்ம அப்படியே பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போயிட முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கணுன்றது மஸ்ட்டு. இங்கே ஒரு கிளாக் வந்து ஒரு பூக்களாலேயே நிரப்பி வச்சுருக்காங்க. அதுவெல்லாம் பாருங்கள், இப்போவே ஆறு மணி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இப்போ தான் உள்ளேயே நான் இன்னும் போகல, எல்லாமே வெளியில தான் பார்த்துட்ருக்கேன். அதுக்குள்ளேயே அதுவும் இல்லாமல் இந்த கிளாக் வந்து ஓடுதுங்க. நான் நினச்சேன் சும்மா கிளாக் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அது நல்லா ஓடுது, டைமிங் நல்லா இது பண்ணுது. ஏன் டைமிங் வச்சுருக்காங்கன்னா, வாழ்க்கையில் நமக்கு நேரம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு கிளாக் வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து பகலில் பார்த்தால் மட்டுமே இந்த கலரு, இந்த அழகெல்லாம் ரசிக்க முடியும். ஏன்னா நிறைய கலர் கலராக இருக்கும் பொழுது வெளிச்சம் குறைய குறைய அந்த கல் மலர்களோட கலர்கள் வந்து நமக்கு சரியாகவே தெரிய மாட்டேங்குது. அதாவது இருட்ட இருட்ட உங்களுக்கு வந்து அது ஒரு காட்சியை வந்து நீங்கள் அழகாக பார்க்க முடியாது. ஆறுன்றது ஆறேகால் வரைக்கும் வச்சுருந்தாங்க. ஸோ ஆறேகால்னா கூட நம்மளால் வந்து அதை ஃபுல்லாக ரசித்து பார்க்க முடியல. எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. பாருங்கள், இப்போவே இருட்டிடுச்சு. ஸோ என்னால் எதையுமே பார்க்க முடியலை. நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். பட்டு யானை வந்து தன்னோட குட்டிகளோடு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க எனக்கு நேரமே கிடைக்கல. ஏன்னா நான் போனதே ஃபைவ் தேர்ட்டி உள்ளே என்டர் ஆகும்பொழுது பாருங்கள் எல்லாமே இருட்டிடுச்சு. ஸோ இருட்டும் பொழுது அதோட அழகு எல்லாமே நம்மளால் அழகாக பார்க்க முடியல. இது வந்து பகலில் பார்க்கறதுக்கு ஒரு சிறப்பான இடம்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் எப் எப்போ வந்தாலும் சரி, அதாவது அஞ்சு மணிக்குள்ளே வந்துருங்க. அஞ்சு மணிக்கு நீங்கள் வெளியில் போகிற மாதிரி பார்த்துக்கங்க. அப்போ தான் இதோட அழகை நல்லாவே ரசிக்க முடியும். இப்போ நல்லாவே இருட்டிடுச்சு பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் பசுமை வந்து பசுமையாக இருக்க ஒரு செடிகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. இதை இன்னும் வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக பார்க்க முடியும். முக்கியமாக உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க, அவங்க ரொம்பவே ரசிப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் உருவம்லாம் வச்சுருக்காங்க. அதாவது ஆர்ட் அண்ட் ஷேப் வச்சுருக்காங்க, அப்புறம் ரயில் வச்சுருக்காங்க, பறவைகள் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நுழைவு வாயில் மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அழகாக ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை வழி நடத்துறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க.
பாருங்கள், டிக்கெட் ஹையாக இருக்கிறதாலோ என்னவோ தெரியல, கூட்டமே இல்லை. நான் போகும்போது ஃபஸ்ட்டு டேவே ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒருவேளை எல்லாரும் காலையிலேயே வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா நான் வரும்பொழுது கூட்டமே கிடையாது. நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நிறைய பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ஒரு அழகான பட்டர்ஃப்ளை தான் இந்த இடத்துல நமக்கு காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. மார்கழி மாதத்தில் இப்படி ஒரு மலர் கண்காட்சியை நம்ம நிச்சயமாக நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. பட் மார்கழின்றதால சீக்கிரமாகவே இருட்டியும் போச்சு, ஆறு மணிக்கெல்லாம் இருட்டிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் இன்னுமே நல்லா எனக்கு வந்து எப்போவுமே இது வரைக்கும் மூணு வருஷமே நான் ரொம்ப திருப்தியாக பார்த்தேன். இந்த வருஷம் தான் எனக்கு வந்து ஒரு இதுவாகவே இல்லை. இது பாருங்கள், போட்டு மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க, கப்பல் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதுலேயும் நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். பட் உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியில் நின்று தான் நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும். ஸோ ரொம்ப இருட்டிட்டதால் இங்கெல்லாம் வந்து என்னால் சரியாகவே எனக்கு கலர்ஸ் தெரிய மாட்டேங்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் பார்பி டாலு மூணு வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒன்று கையை தூக்கிட்டு இருக்க மாதிரி, இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இங்கே மூணு பார்பி டால் வச்சுருக்காங்க. ஸோ விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்ற மாதிரி. ஸோ சரி, வந்ததுக்கு ஏதாவது கொஞ்சம் பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக இதெல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். பார்பி டால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு ரெண்டு அன்னப்பறவை வச்சுருக்காங்க. போன வருஷமும் இருந்தது இந்த அன்னம் மாதிரி வாத்து மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து ரெண்டு வச்சுருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபுல்லாக சாமந்தி பூ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து யானை வந்து தன்னோட குட்டியோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே முடியலங்க என்னால். இது வந்து மலை ர மலை இது என்ன சொல்லுவாங்க, ஓல்டு வகை காருங்க இது. அந்த காலத்தில் காரு, ஆக்சுவலாக ஜீப் மாதிரி இருக்குது, அந்த காலத்து காருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது இது இருந்தது. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் செட்டப்பில் ஒன்று வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், மயில் வச்சுருக்காங்க. டைம் ஆயிடுச்சு, அதனால் அப்படி அப்படியே பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா வந்து பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இது வந்து ஒரு ரயில், மலை ரயில், ஒரு ரெண்டு பெட்டிகளோடு இருக்கிற மலை ரயில் தான் இது இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் செட்டப் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இருக்குது. ஏன்னா வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு டக்குன்னு போகிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து மனசு கொஞ்சம் திருப்தியாகவே இல்லை. ஏன்னா மூணு வருஷமுமே நான் ரொம்ப ஜாலியாக ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன், நல்லா என்ஜாய் பண்ணேன். Two hours three hours spend பண்ணேன். இந்த வருஷம் என்னை வந்து சரியாக பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை ஃபுல்லாக இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் ஷேப்பில் இதை வச்சுருந்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ டிஜே வந்து அங்கே எதுவும் நடந்துகிட்ருக்குங்க. டெய்லி ந லைட் மியூசிக்ஸும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அது பாட்டுன்னு ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அழகழகாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா கலர்ஸ்லேயும் பூ இருக்குங்க. இந்த கலர் அந்த கலர்னு கிடையாது, எல்லா கலர்ஸ்லேயுமே பூக்கள் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
திரும்புகிற பக்கம் எல்லாமே ஃப்ளவர்ஸ் தான். கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த செம்மொழி பூங்கா ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அரிய வகை மரங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. கோவை, கிருஷ்ணகிரி, ஊட்டி, ஒசூர், கொடைக்கானல், கன்னியாகுமரியிலேருந்து ரொம்ப அரிய வகை மலர்கள் எல்லாமே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் முப்பது லட்சம் மலர் தொட்டிகளையும் இங்கே காட்சிக்காக வச்சுருக்காங்கங்க. ஆமை, யானை, அப்புறம் குட்டிகளோடு இருக்க யானை, பட்டாம்பூச்சி, அதுக்கப்புறம் கிளாக்கு, டீ கப்லேருந்து அதாவது டீ கொட்டுற மாதிரி மலர் கொட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களை, ஏன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் போய் பார்க்க முடியாதவங்கெல்லாம் இங்கே வந்து இதை இந்த அரிய வகை ஒரு மலர் கண்காட்சியை எல்லாரும் வந்து பாருங்கள். ஓகேங்க, நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.